மோரா தூங்குறத பார்த்தீங்களா? எப்படி சிரிச்சுனே தூங்குறா பாருங்க. ரெண்டு பல்லு மட்டும் தெரியுது. தெரியுதா மோராவோட பல்லு? ஐயோ ஏன்டா மோரா எப்படி தூங்குது பாருங்க. நல்ல தீனி மீனை தின்னுட்டு எந்திரிக்க முடியாம தூங்கின்னு கிடக்குது. மோரா
தலை குத்தா கிடக்கு.
தங்கப்பிள்ளை மொரக்குட்டி, ஐயோ எவ்வளோ பெரிய வாய். ஐயோ மொரா தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா. இப்படி தானே மொரா? கண்ணு கூட முழிக்க முடியலங்க. அங்கே பாருங்க எப்படி உருண்டு உருண்டு மூஞ்சியை மூடி முகத்தை மூடி வாயை மூடி எப்படி தூங்குறான் பாருங்க. பாருங்க பின்னாடி கால் ரெண்டு எப்படி பப்பர பேன் கிடக்கு பாருங்க. மூஞ்சி எப்படி இருக்கு பாருங்க மோராவுக்கு. ம் செல்லக்குட்டி ஏண்டி தங்கமுறை, ஐயே வாய் உள்ளே இருக்கிற நாக்கு எல்லாம் தெரியுது மொராக்கு. தூக்கத்தில் எழுப்புனோம்னா இப்படி தான் கொட்டாவி கொட்டாவியாக விடுவார். எப்பா என்ன வேலைக்கு போனாருன்னு தெரியல, அப்படி ஒரு தூக்கம் வருது. என்ன மொரா மொரா
காலை விரிச்சு போட்டு
ம் சிரிச்ச முகம் அப்படி தூங்குறாரு என் தங்கம் ஒரு குட்டி. பாய் மொரா, பாய் சொல்லு. பாய்
தூங்குற பிள்ளைகளுக்கு பாய் சொல்ல.
பாய் எல்லாருக்கும் பாய். எல்லாரும் லைக் போடுங்கப்பா, லைக்கே போட மாட்டேன்றீங்க. மோராவுக்கு நிறைய லைக் போடுங்க பார்ப்போம்.